ஒரு குழந்தை பிறக்கணும்னா அம்மா அப்பா வேண்டுவாங்க, மாமனார் மாமியார் உற்றார் உறவினர் நண்பர் வரைக்கும் வேண்டுவாங்க. ஆனால் இந்த உலகமே வேண்டி ஒரு குழந்தை அவதாரம் செய்ததுன்னா முருகப்பெருமான் தான். எல்லோரும் வேண்டினார்களாம் ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் முப்ப ஏகமும் பரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் என்று வேதங்களை கடந்து நின்ற விமலா ஒரு குமரன் தன்னை நீ தந்துருள வேண்டும், நின்னையே நின்பா நிகர்க அப்படின்னு வேண்டிக்கிட்ட வேண்டுதலுக்கு நீங்க சிவனுக்கு நிகராக ஆறு நெருப்பு பொறிகளாக சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு அக்னி ஜுவாலை உருவானது. அப்படி உருவான அந்த ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையிலே தாமரை மலர்களிலே மிதந்ததா. அந்த ஆறு குழந்தையும் தான் ஆறுமுக பெருமான். ஈசானம் தற்புருட மாமதெய்வம் சத்யோஜாத மகோர மதோமுகம் என்ற ஆறு முகங்களோடு அப்ரகேந்தி மேகேந்தி வஜ்ரகேந்தி நிதாத்தினி அம்பா துளா என்ற ஆறு கார்த்திகை பெண்கள் மூலமாக பாலூட்டி வளர்க்கப்பட்டு முருகப்பெருமான் கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் பெற்று எழுந்து நின்றான். இப்ப முருகனுடைய அவதாரம் வந்துருச்சு. எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஏன் ஒருத்தை புடியில மாட்டிக்கிட்டோம், அவன் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சுன்னு எல்லோரும் மகிழ்ந்தார்கள். ஒருத்தை மட்டும் வெளியில சிரிப்ப காமிச்சன் மனசுக்குள்ள பயம், போச்சுடா அடிப்படையில கை நீங்க எல்லாம் எல்லாரும் யோசிக்கிறீங்க, போச்சுடா அடிமடியில கை வைக்கிறதுக்குமே ஒருத்தன் வந்துட்டானே, ஆஹ் நாம வாட்டுக்கு சும்மா வச்சிருந்திருக்கலாம் இவங்களை பூரா, இவங்களை பூரா நாமளே தூண்டி விட்டு நாமளே வர்றதுக்கு வழி காட்டிட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள பயம். ஆனா வெளியில சிரிச்ச மாதிரியே இருந்தான். முருகனுடைய சிரிப்பு அவனுக்கு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கியது. இப்ப பார்த்தாங்க, முருகன் தயார் சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தயாராயிட்டார். இப்ப இந்த இடம் தான் திருச்செந்தூர் உருவான இடம். இப்ப என்ன பண்ணார் முருகப்பெருமான்? லட்சத்தி ஒன்பது வீரர்களோடு கிளம்பிட்டார். ஒன்பது வீரர்கள் எப்படி வந்தாங்க? இந்த முருகன் அவதாரம் நடந்துச்சுல, இந்த பயத்துல அந்த அக்னி ஜுவாலை தாங்க முடியாம ஆதிபராசக்தி ஓடினானா. ஓடி அந்த கால் சதங்க இருக்கிற சிலம்பு ரத்தினத்திலிருந்து நவ வள்ளிகளும் நவ வள்ளிகளிலிருந்து நவ வீரர்களும் பிறந்தார்களாம். இப்ப லட்சம் வீரர்கள், ஒன்பது நவ வீரர்கள், மொத்தம் லட்சத்தி ஒன்பது வீரர்களுக்கும் ஒரே சேனாதிபதியாருன்னு முருகன் தான். படைகளோடு போயிட்டாரு. இப்ப தங்குறதுக்கு இடம் வேணும்ல, அதனாலதான் வியாழ பகவான் பார்த்து தங்குவதற்கு ஒரு வீடை கட்டி கொடுத்தார், ஒரு கோயிலை. அப்படி வியாழனால் கட்டப்பட்ட ஆலயம் தான் இன்று இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம். அப்ப மனிதன் கட்டிய கோயில் இல்ல, தெய்வத்துக்காக தெய்வமே கட்டின கோயில் தான் திருச்செந்தூர். இப்ப கிட்டத்தட்ட திருச்செந்தூர் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். திருச்செந்தூரை சுத்தி கடல் இருக்கே, கடலுக்கு நடுவுல மட்டும் ஒரு தண்ணி நல்ல தண்ணியா இருக்கு, எப்படி வந்துச்சு?
அதானே?
கடலை சுத்தி இருக்கிற தண்ணி உப்பு தண்ணியா இருக்கணும்ல, ஆனா நடுவுல அங்க ஒரு கிணறு இருக்கு, அதற்கு நாழி கிணறுன்னு பேரு.
ஆமா ஆமா.
ஆமா, நல்ல தண்ணி நாழி கிணறுன்னு பேரு. இந்த நாழி கிணறு உருவானதற்கு ஒரு காரணம் இருக்கு. எல்லாத்தையும் பேர் சொல்லிடாம வந்திருக்க ஆளை சந்தித்து அதன் பிறகு அதெல்லாம் சொல்லிக்கிறேன். ஆக ஆக மொத்தம் இப்ப போயாச்சு. இப்ப அரக்கனுக்கும் சூரபதுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிக கடுமையான போர். ஆமா, உள்ள பயத்தை தேவையாதெல்லாம் இப்படி யாரும் உன்னை ஆணவத்துல ஆட சொன்னது. முருகனுடைய வேல் விரைந்து சென்று சூரபதுமனை சம்ஹாரம் செய்து சூரனை மயிலாக பதுமனை சேவற்கொடியாக மாற்றி வயதோரை வாழ வைக்கக்கூடியவன் முருகன். எங்கெல்லாம் ஆணவமும் அகந்தையும் அதன் அகம்பாவமும் நடக்குதோ அங்கெல்லாம் முருகனுடைய வேல் சென்று அவர்களை அழித்துவிடும் அப்படிங்கிறதுல எல்லளவுக்கும் மாற்றமே கிடையாது. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவலா. ஆனால் என்று இருந்தாலும் நிச்சயமாக தர்மம் மட்டுமே வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இதுவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அப்பேற்பட்ட முருகனுக்காக நிகழும் இந்த காவல் சிறக்க எல்லா தெய்வங்களை வணங்குவோம். நல்லதே நடக்கின்றார். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே சிவ ஓம் நம சிவாயம்.
போற்றி.
சிவ சிவ ஹரனே அருணாச்சலனே அண்ணாமலையே ஹர ஓம் நம சிவாயம்.
போற்றி.
கடலே நம சிவாயம். காற்றே நம சிவாயம். கருணை நம சிவாயம். வேதங்களே நம சிவாயம். நம
சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாயம். அணிபோரகமாய் தோற்றமும் காட்டும் அண்ணாமலையே போற்றி.
ஓம் நம சிவாயம்.
மங்கள வாழ்வை நித்தமும் தந்திடும் அருணாச்சலனே போற்றி.
ஓம் நம சிவாயம்.
புரளே நம சிவாயம். பொருளே நம சிவாயம். புகழே நம சிவாயம். முக்குளிடம் நம சிவாயம். நம சிவாயம் நம ஓம் நம சிவாயம். புனிதின் தோளை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவமோ ஈசக்கடிகள் தீமையாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி.
நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.
வேதம் நம சிவாயம். வேதாளம் நம சிவாயம். போதம் நம சிவாயம். சர்வபூதம் நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். சிவனார் கங்கை கரையில் அமைந்த சீதள புரியே போற்றி.
ஓம் நம சிவாயம்.
தவமே செய்யும் தவோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி.
ஓம் நம சிவாயம்.
உணவே நம சிவாயம். பொருளே நம சிவாயம். புகழே நம சிவாயம். புனிதம் நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
சிவாயம் நம சிவாயம் நம காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமமே நம சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல மின்கிழ வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே அப்படின்னு என்று பாடியது போல நமசிவாய வாழ், நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னென்று நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேக நுரைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் பொன்கழல்கள் வெல்க, சிவன் குருவியார் பொங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமணன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. மொத்தம் ஒரு தொண்ணூத்தி ஆறு வரி சொல்லி முடிக்க நிச்சயமா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஆமா, இவ்வளவு பெரிய திருவாசகம். இந்த திருவாசகத்தினுடைய சிவபுராணம் நான் சொல்றதுல ஆயிரத்துல ஒரே ஒரு சதவீதம் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்னு முடிக்கல அதையே. இப்ப ஆயிரத்துல ஒரு சதவீதம்னா இம்பிட்டுனா இப்ப இன்னும் எவ்வளவு பாடல்கள் இருக்கு, இந்த பாடல்களுக்கு எல்லாம் விளக்கம் இருக்கு. அவன் அருளாலே அவன் தான் வணங்கின்னு ஒரு வாசகம் இருக்குல்ல, என்ன விளக்கம்? இன்னைக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணி வச்சிருப்போம், ஆனா போகவே முடியாது. நானே எங்க குலதெய்வத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியல. இந்த சிவனை போய் அந்த கோயில பார்க்கணும்னு நினைக்கிறேன், முடியல. முருகனை போய் திரும்ப இந்த மாதிரி எல்லோருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஏன் போய் நினைச்ச கோயில நினைச்ச சாமியை பார்க்க முடியல? ஏன்னா நாம போய் தெய்வத்தை பார்க்கணும்னு நாம நினைச்சா முடியாது, தெய்வம் நினைக்கணும். ஆமா, தெய்வம் நினைக்கணும், நம்மள வந்து அவன் பார்க்கணும் அப்படின்னு. அது போல அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு இருக்கக்கூடிய சிவஸ்தலங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சிறப்பு. அதிலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மலை கோயில்களாக அமைஞ்சிருக்கிற சிவனாலயம் அப்படின்னா முதல்ல சதுரகிரி சுந்தர மகாலிங்க மலை எல்லாருக்கும் தெரியும். பிறக்க இறக்க நினைக்க தரிசிக்க வாழ வாழ வைக்க எல்லா வகையிலையும் முக்தி கொடுக்கக்கூடிய கோயில் அப்படின்னா சதுரகிரி சுந்தர மகாலிங்க மலை தான். இன்று வரைக்கும் சிவலிங்கம் சாய்ந்த வண்ணமாகவே உருவான ஆலயம் சுயம்புவாக அப்படின்னு அது சதுரகிரி தான். அடுத்த கோயில் எது அப்படின்னா திருவண்ணாமலை இல்லையா, அண்ணாமலையார். இந்த அண்ணாமலைக்கு சிறப்பு என்ன? ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. பிறக்கணும்னா திருவாரூர்ல போய் பிறக்கணுமா, பிறக்க முக்தி திருவாரூர். இறக்கணும்னா காசியில போய் இறக்கணுமா, இறக்க முக்தி காசி. தரிசிக்கணும்னா வாழ்க்கையில ஒரு முறையாவது சிதம்பரம் நடராஜனுடைய உருவத்திருமேனியை தரிசிக்கணுமா. வாழணும்னா நம்ம ஊர் மதுரையில வந்து ஒரு நாளாவது வாழணுமா. ஆனா அந்த உலகத்துல எங்க இருந்தாலும் நினைத்தாலே முக்தியை கொடுக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். இங்க இருந்து இப்ப நீங்க எல்லாரும் உங்களே அறியாம நான் பாட்டு பாடினேன்னு நம சிவாய நம சிவாயன்னு பாடினீங்களா? பாண்டதுக்கு தகுந்த மாதிரி சிவாய நமன்னு வாசிச்சாங்களா? இதுக்கெல்லாம் எவ்வளவு புண்ணியம் வந்து சேரும் தெரியுமா? தினமும் இந்த நேரத்துல சிவாய நமன்னு நம்ம தூக்கத்துல எந்திரிச்சு யாரும் சொல்லுவா? ஆனா நாம எல்லாம் தூங்காமே தினசரி ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு மேல இருந்து காலைல வரைக்கும் முருகா முருகா சிவா சிவான்னு எல்லா சாமியோட திருநாமத்தை தினமும் சொல்றோமே, இதை விட புண்ணியம் அந்த பிறவியில வேற என்ன சித்தப்பா வேணும்?
ஒண்ணுமே தேவையில்லை. ஆக நினைத்தாலே முக்தி திருவண்ணாமலை. இப்ப ரெண்டு கோயில் வந்துச்சா, மூன்றாவது ஒரு கோயில் இருக்கு. இந்த ரெண்டு கோயிலுக்கு கூட சுலபமா போயிட்டு வந்துடலாம். மூணாவது ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போனா முதல்ல வைராகியம் வேணும். அதுதான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி வெள்ளியங்கிரிநாதர் சுவாமியினுடைய கோயில். கிட்டத்தட்ட எத்தனை மலைகளை கடந்து அந்த வெள்ளியங்கிரி நாதரை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய அருள் வேணும். அப்பேற்பட்ட ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி அப்படின்னா சிவன் தான். ஆனா அந்த சிவனுக்கு நிகரான ஒரு ஜோதி அப்படின்னா அது முருகன் தான். அவனுக்கே ஐந்து எழுத்து தான் நம சிவாயன்னு. ஆனால் மகனுக்கு ஒரு எழுத்து கூட சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரங்களை தாரக மந்திரமாக கொண்ட கடவுள் முருகன். என்ன அப்படின்னா சரவண பவனா என்ன விளக்கம் தெரியுமா? வாய் உங்களுக்கு பிறந்திருக்கா? சரவண பவனா என்ன விளக்கம்? நல்ல விஷயம் நான் சொல்லுங்க பார்ப்போம். வாசிச்சா மட்டும் பத்தாது, பேச தெரிஞ்சிருக்கேன். என்ன ஒண்ணும் குறைச்சல்.
என்ன சொன்னீங்க?
சரவண சரவணன் தானே உங்க பேரு?
ஆமா
சரவண பவன் அப்படி இப்படி கும்பிட்டீங்கல்ல, அதுக்கு விளக்கம் தெரியுமா?
ஆமா, ஏதோ என்ன சிற்ற அறிவுக்கு எட்டிய அளவுக்கு.
எட்டி அளவுக்கு எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, சரம் என்றால் நாணல், வனம் என்றால் காடு, பவன் என்றால் உதித்தவன். நாணல் சூழ்ந்த பொய்யை உதித்தவனா சரவண பவன் என்றார்.
விளக்கம் சொல்லிட்டாப்புல. கந்த புராணம் வச்சிருக்கீங்களா? என்ன என்ன உட்கார்ந்து கந்த புராணம் இருக்கா?
இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் இமயமலைக்கு போக போறேன் குடும்பத்தை விட்டு.
அழுகாதீங்க. இப்ப ஏன் முருகனா இமயமலை? ஏற்கனவே ஒரு ஆள் போற முதல்ல இமயமலை இருந்தாங்க. சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரங்கள் முருகனுடைய சடாச்சர மந்திரம். ஆக அப்பேற்பட்ட இறைவன் என்னடா முருகா முருகான்னு நம்ம அப்படியே உருகுறாங்களே, என்ன காரணம், என்ன ஏது காரணம் நீங்க நினைக்கலாம். வேற ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லணும்ன்ற என்ன வேற என்ன வேற சதுரகிரியா இருக்கட்டும், இந்த அண்ணாமலை ஒவ்வொரு ஆலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, மலை கோயில்கள்லாம், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வழக்கம் இருக்கு சித்தப்பா. இந்த அழகு கோயில கூட நான் பார்த்தேன்.
என்ன
என்னன்னா அந்த மலை கல்லெல்லாம் இருக்குல்ல, அந்த கல்லை பூரா பெரிய கல்லு, அப்புறம் ஒரு கல்லு, அப்புறம் ஒரு கல்லு, கல்லா அடுக்கிருக்கும்.
அது ஏன் அடிக்கடி வச்சிருக்கா அப்படி?
வச்சிருக்கா பாத்திருக்கீங்களா?
ஆமா பாருங்க.
உண்மையாகவே நடந்த சம்பவம். நான் எப்பயுமே போய் இந்த முருகப்பெருமான பழமுதிர் சோலையில இருக்கிறவரை போய் தரிசிக்கிறது வழக்கம். முதல் வாரம் போகும்பொழுது கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு கல்லு தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் நிறைய, அதுக்கு அடுத்த வாரம் இப்ப போயிட்டு வந்த போனா சரியா நிறைய வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டு கூப்பிட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க, இங்க கல்லடிக்க வச்சா வீடு கட்டலாமா, கோயில்ல அங்க கல்லடிக்க வச்சுட்டா வீடு இடம் வாங்கி வீடு கட்டலாமா? எனக்கு என்ன அப்படின்னா இங்க வந்து கல்லடிக்க வச்சுட்டா நமக்கு வீட்டு மனம் வாங்கி வீடு சாமியா கட்டி கொடுக்கும், சாமி காட்டுமே தவிர ஊட்ட. கல்ல படிக்கிறது ராமாயணமா, இடிக்கிறது பெருமாள் கோயிலா? நல்லா இருக்குல்ல அது. ஆக செயல் எப்படியோ எண்ணமும் செயலும் ஒன்றாக இருந்தா மட்டும்தான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். அங்க கல்லடிக்க வச்சுட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் உழைக்கணும், ஓடணும், அப்பதான் வீடு கட்ட முடியும். அந்த எண்ணங்கள்லாம் வேணும். சில மூட நம்பிக்கைகள் அந்த விருது விட்டு இறைவன் காட்டுவானே தவிர ஊட்ட மாட்டான். இறைவனுக்கு தெரியும், கண்ணிலே ஒளி இருந்தால் கல்லிலே கடவுள் தெரியும் கண்ணதாசன். அதோட கடவுள் எங்க இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய விளக்கம் சொன்னவர் அவர்தான். ஆமா, பூஜ்யத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
சென்னையில நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன். அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன். அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளீரை சுத்தம் செய்வான் ஒருவன். அவனை உண்டு கழிப்பாருக்கு அவன்தான் இறைவன். கற்றவருக்கு கண் கொடுப்பான், பெற்றவருக்கு கை கொடுப்பான். பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன். அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒருவரை காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன். அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன். அவனை உண்டு கழிப்பாருக்கு அவன்தான் இறைவன். மொத்தம் பதினாறு கவி. கடைசி ஒன்று சொன்னாரு, தான் பெரிய வீரன் என்று. எவன்னா தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து திரிபவனை எல்லாம் நாள் குறித்து கூட்டிச் செல்வான் ஒருவன். அவனே நாடகத்தை ஆக்கி வைக்கும் இறைவன் அப்படின்னு முடிச்சிட்டார். இந்த படிச்சாலே போதும், அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு நூல் இருக்கு. அதை படிச்சாலே ஒண்ணும் இல்லை, எதுக்கு இந்த ஆட்டம் அப்படின்ற மாதிரியான என்ன மனசுல வந்துருமா? ஆக அப்பேற்பட்ட தெய்வம் இறைவன் முருகன். ஆமா, ஆக அப்பேற்பட்ட முருகனுக்காக காவல். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நான் இங்க வந்தது எதுக்கு?
அதான் அப்புறம் என்ன காரணம்?
காவலுக்கு மட்டுமா? அதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. சிவபெருமான் இருக்காரே, அவர் யாரு? அவர் என் மாமனாரு.
யாரு?
ஆதிபராசக்தி யாரு? என்னுடைய மாமியார். விநாயக பெருமான் யாரு? என்னுடைய மச்சான்.
ஓஹோ, யாரு?
ஐயப்பன் யாரு? என் கொழுந்தனார்.
இருக்கட்டும்.
அப்ப முருகன் எனக்கு யாரு?
சித்தப்பா பையன்.
சித்தப்பா. ஏன் எவ்வளவு தெளிவா எல்லாரும் எப்படி எப்படின்னு சொல்றேன். சித்தப்பா எப்படி கட்டிக்க போற வீட்டுக்காரங்க. சித்தப்பா எப்படி வேணும் முருகன் எனக்கு?
நான் உங்களுக்கு சொல்லல,
உங்களுக்கு என்ன உறவே தெரியல. அப்புறம் எனக்கு இல்லைன்னா யாருக்கு?
எங்களுக்கு சித்தப்பா பையன்.
உங்களுக்குன்னா எத்தனை பேருக்கு? உங்களுக்கா?
ஆமா.
உங்களுக்கு எப்படி சித்தப்பாமே?
அவங்க அப்பா பேர் என்ன?
அவங்க அப்பா பேரு அண்ணாமலை.
எங்க அப்பா பேர் உண்ணாமலை.
எப்படி இப்படி சொல்லுங்க.
அவர் பேரு?
அவர் பேரு சண்முகன்.
என் பேரு சரவணன்.
அதனால சித்தப்பா மகனா எப்படி எல்லாம் சேர்த்து வைக்கிறாரு?
பங்காளி தானே?
ஏன் அந்த பேருன்னு சொல்லணும்? அதனால அந்த முருகனோட சீக்கிரமாக சேர்ந்து வாழ வேண்டிய காலத்தை எண்ணி ஏங்கிட்டு இருக்கிறேன். முருகப்பெருமான் மீது கொண்ட காதலை சொல்லிட்டு அதன் பிறகாக உடைய தோழிகளை சந்திக்கலாம் அப்படின்ற விருப்பத்தோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, எங்கே நீயோ நானும் அங்கே
உன்னோடு
அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் கண்ணோடு என் நெஞ்சோடு. எங்கே
நீயோ நானும் அங்கே
உன்னோடு. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை வந்தவுடன்
உன்னாசை முகத்தை பார்த்திருப்பேன்.
காதல் என்றால் தேனாகி கருணை என்றால் தாயாகி கண்ணா உந்தன் நிழலாகி
உனக்கென நான் வாழ்வேன்.
எங்கே நீயோ
நானும் அங்கே
உன்னோடு. காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும். காத்திருப்போம் நம் பாதையில் தெய்வம் தொடர்ந்து வரும். காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும். காத்திருப்போம் நம் பாதையில் தெய்வம் தொடர்ந்து வரும். கண்ணில் நீரை பாராமல் கவலை எதையும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல்
உனக்கென நான் வாழ்வேன்.
எங்கே நீயோ
நானும் அங்கே உன்னோடு.
அதை நானே கொண்டவனே
என்னோடு
என் நெஞ்சோடு எங்கே நீயோ
நானும் அங்கே.
உன்னோடு. போல முருகன் எங்க இருக்கிறாரோ அங்கே நானும் சேர்ந்து அவருடைய வாழணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பம். அதனால முருகனுக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய என்னை முருகப்பெருமான் மீது நான் கொண்ட காதலை என்னுடைய தோழிகிட்ட சொல்லணும்ன்றது என்னுடைய விருப்பம். அவங்க கிட்ட சொன்னா போதும், ஊருக்கே எப்படி தெரியுமோ தெரியும். அது ஒரு தோழி போதும், அவளே போதும். எல்லாருக்கும் எப்படி போய் சொல்றாளோ தெரியல. எல்லாரும் வெளியில செய்தி மட்டும் போயிடுச்சு. சரி போனா போகணும், நாலு பேருக்கு தெரிஞ்சாதானே நல்லா இருக்கும். நாலு பேர் தெரியணும், நாற்பது பேர் பேசணும், அப்புறம் நாலாயிரம் பேர் தலைமையில அவரை கூட்டிட்டு நான் போகணும். அதனால முருகப்பெருமானுக்கு எனக்கு நடக்க போற கல்யாணத்துலதான் இவங்க எல்லாரும் பார்க்க வந்திருக்காங்க. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்த கல்யாண கோஷ்டி. அதனால இருந்து என்ன கல்யாணம்ன்றிய, எனக்கு முருகனுக்கும் திருமணம் நடக்க போகுது. அது திருக்கல்யாணம்னு பேரு, சாதாரண கல்யாணமா? அதனால சீக்கிரமாக முருகனை தேட வேண்டும் என்ற விருப்பத்தோடு, ஆமா முருகன் மீது கொண்ட காதலை மீண்டும் சொல்லிவிட்டு அதன் பிறகு தோழிகளை சந்திக்கலாம். சின்ன கண்ணை ராதையே பூங்கோதையே அவள் மனம் கொண்ட ரகசிக ராகத்தை பாடு.
ராதையை பூங்கோதையை
சின்ன கண்ணன் அழைக்கிறார் ராதையே
பூங்கோதையை
அவள் மனம் கொண்ட ரகசிக ராகத்தை பாடு.
சின்ன கண்ணன் அழைக்கிறார்.
கண்கள் சொல்கின்ற கவிதை எத்தனை கோடி, எத்தனை கோடி, ஒரு தாய் கொள்ளாத காவியம் அழகே இளமை ரதமே, அந்த வானமே இணையில் மகிழ்ந்தது உலகே.
கண்ணன் அழைக்கிறார்
ராதையை
பூங்கோதையில்
இவள் மனம் கொண்ட ரசிகனாகத்தை பாடி
கண்ணன் அழைக்கிறார்.
நெஞ்சில் உண்டாகும் ராகம் கண்மணி ராதா,
ஒன்றாடும் ராகம்
இது நானா கண்மணி ராதா, ஒரு புன்னகை கொண்டார் அதிசயமும் இளமை வளரும் இளமை, அந்த வழக்கத்தில் தெரிவது உறவுக்கு பெருமை.
கண்ணன் அழைக்கிறார்
ராதையை
பூங்கோதையில்
இவள் மனம் கொண்ட ரசிகராகத்தை பாடி
கண்ணன் அழைக்கிறார்.
சின்ன கண்ணன் அழைக்கிறார்.